அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் ஒரு விடயம் பற்றி பார்ப்போம். கடந்த மாத இறுதியிலே வந்து இந்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு பயணம் செய்திருந்தார். அது வந்து எதன் அடிப்படையில் செய்தார் என்றால், இந்த தில்வா புயலால் ஏற்பட்ட தாக்கங்களுக்கு ஒரு உதவி வழங்கும் முகமாகத்தான் அவர் அவருடைய பயணம் மேற்கொண்டது. வெளிப்படையான பயணம் அது அப்படித்தான் தெரிகின்றது. உள்நோக்கம் என்னென்று எங்களுக்கு தெரியாது, அவர்கள் சொல்லவும் மாட்டார்கள். அப்போ அதை அந்த அந்த நேரத்தில் வந்து இந்த தமிழ் அரசியல்வாதிகளும் வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை போய் சந்தித்திருந்தார்கள். கூட்டாகவும் சில பேர் சந்தித்திருந்தார்கள், சில பேர் தனியாகவும் போய் சந்தித்திருந்தார்கள். அப்போ சிங்கள தரப்பு வந்து தென்னிலங்கை தரப்பு வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து கதைத்த போது முழுக்க முழுக்க இந்த புயல் பற்றிய விஷயங்களும் புயலால் ஏற்பட்ட தாக்கங்கள் பற்றியும் தான் கதைச்சார்கள். அவர்கள் தரவுகள், சரியான தரவுகளோடு சென்று அவரிடம் கதைத்தார்கள். ஆனால் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் இந்த புயல் பற்றிய எந்த ஒரு விடயத்தையுமே கதைக்கவில்லை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடன். அப்போ இந்த புயலால் எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கு எப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றது, மக்கள் எப்படியான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள், மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் என்ன, இதற்கான ஒரு உதவியை கேட்டிருக்கிறார்களா? இப்போ இந்தியா வந்து 450 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து இலங்கைக்கு வழங்கியிருக்கின்றது, வழங்குவதாக சொல்லிவிட்டு போயிருக்கின்றார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். அப்போ அதில் வந்து 100 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து நன்கொடையாகவும் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து கடன் அடிப்படையிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த தமிழ் அரசியல்வாதிகள் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க போன போது ஏதாவது ஒரு தரவோடு போயிருக்கின்றார்களா? எங்கள் இந்த புயலால் வந்து வடக்கு கிழக்கில் இப்படியான பாதிப்பு, மக்கள் இப்படியான பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த மக்கள் இன்னும் இந்த இடத்தில் குடியேறுவதற்கு இத்தனை நாட்கள் எடுக்கும், இத்தனை வீடுகள் நாசமாக போயிருக்கின்றது, இத்தனை விவசாய நிலங்கள் நாசமாக போயிருக்கின்றது, ஏதாவது இத்தனை விலங்குகள், அதாவது வந்து கால்நடைகள் இந்த இது பாதி இறந்திருக்கின்றது, ஏதாவது ஒரு தரவுகளுடன் அங்கே போயிருக்கிறார்களா? எதுவும் இல்லாமலுக்கு வெறும் கையோடு தான் போனார்கள், வெறும் கையோடு தான் போனார்கள். அவர் ஏதாவது தருவாராண்டு, தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக தருவாரா என்றுதான் அவர் அப்படித்தான் போவார்கள் எங்களுடைய ஆட்கள், அப்படித்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அப்போ இந்த 450 மில்லியனை கொடுத்த இந்தியாவிடம் கேட்டார்களா, எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு இதில் நீங்கள் எவ்வளோ என்ன மாதிரியான உதவியை வழங்கப் போகின்றீர்கள், இந்த தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை நீங்கள் என்ன மாதிரி இந்த நேரத்து பிரச்சனையை நீங்கள் என்ன மாதிரி கையாள போகிறீர்கள் என்று கேட்டார்களா? அதே இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. இந்த இந்திய துணை தூதரகத்தின் ஊடாக இந்திய துணை தூதுவர் எந்த ஒரு தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு இந்த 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 புயலால் ஏற்பட்ட பாதிப்புக்கு எந்த ஒரு நிவாரண உதவிகளையும் பெற்றுத்தரவில்லை. அது சம்பந்தமான விடயங்களை கதைத்தார்களா? இல்லை. இவர்கள் போய் கதைத்தது முழுக்க மாகாண சபை தேர்தல், 13ஆம் திருத்த சட்டம், 13, ஒரு ஆள் சமஷ்டி, இதுதான் கதைத்தார்கள். ஆனால் அவர் வந்தது இது கதைக்கவில்லை. நாங்கள் ஒரு நபரோட ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், அது எந்த வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எந்த ஒரு நாட்டினுடைய தூதுக்குழுவாக இருக்கட்டும், அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அங்கே வாரார்களோ அதை பற்றி தான் நாங்கள் கதைக்கணும். அதுதான் ஒரு நாகரிகமான ஒரு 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 ராஜதந்திர போக்கு. அப்போ அதில் நாங்கள் அந்த விடயத்தை பற்றி கதைத்திருக்கணும். கூடுதலாக இந்தியாவோட வேறு எங்களுடைய வேறு விடயத்தை பற்றி கதைத்திருக்கலாம். அதே நேரத்தில் மாநசபை தேர்தலை பற்றி கதைத்திருக்கின்றார்கள். அப்போ இந்தியாவோட நாங்கள் மாநசபை தேர்தலை பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாநசபை தேர்தலை நடத்துறது இலங்கை அரசு, இலங்கை அரசு தான் நடத்த வேண்டும். இப்போ இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்றால் அதுக்கு நாங்கள் எங்களை அதுக்கு தகமைப்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுடைய மக்களை சரியான முறையில் கட்டமைத்து நாங்கள் ஒரு அதற்கான ஒரு தகமையை ஏற்படுத்தி கொண்டு இலங்கை அரசிடம் அந்த தேர்தல் பற்றி கதைக்க வேணும். அப்போது தான் இலங்கை அரசு கொஞ்சம் இணங்கி வரும். இப்போ நாங்கள் எந்த ஒரு அடிப்படை கட்டுமானங்களும் இல்லாமலுக்கு காற்றில் வளைஞ்சு ஆடும் செடியைப் போல் இருந்து கொண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த என்று இந்தியாவிடம் போய் நடத்த சொல்லி இந்தியாவிடம் கேட்பது எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் என்று எனக்கு தெரியலை. அப்போ நாங்கள் அடுத்த இன்னொரு விடயத்தை இந்தியாவுடன் அந்த அங்கே வந்திருந்த வெளியுறவுத்துறை அமைச்சருடன் கதைத்திருக்கலாம். வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை பற்றி கதைத்திருக்கலாம். ஆனால் அதை கூட இவர்கள் கதைக்கவில்லை. நான் சமூக வலைத்தளத்தை பார்த்தேன், வந்து இவர்கள் கதைத்தது மன்னாரிலே 40 பாகிஸ்தானியர்கள் நிற்கிறார்கள், அங்கே நெடுந்தீவிலே சீனர்கள் நிற்கிறார்கள், அப்படி இப்படியான தரவுகள் தான் அங்கே போய் கதைத்தார்கள் என்று இந்த சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாருங்க. அது உண்மையோ பொய்யோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் அப்படி சில நேரத்தில் உண்மையாக இருக்கலாம். ஏன்னா இவர்கள் எப்பவுமே எங்களுடைய மக்கள் பற்றி இப்போ அங்கே போனது மக்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை பற்றி கதைக்கவில்லையே. அப்போ இவர்கள் ஏதோ ஒரு விஷயங்களை தான் நாங்கள் கதைத்திருப்பார்கள் என்றது வந்து சமூக வலைத்தளங்களை சொல்வதையும் நாங்கள் இவர்கள் கதைத்த விடயங்களையும் பார்க்கல சரியாக இருக்கும் என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்போ முக்கியமான பிரச்சனை அந்த தில்வா புயலில் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றி கதைக்காமல் உண்டு. இரண்டாவது, எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் பற்றி கதைக்காமலுக்கு ஏதோ விடயம் தேவையில்லாத அந்த சந்தர்ப்பத்துக்கு தேவையில்லாத விடயங்களை பற்றி கதைத்து விட்டு வந்திருக்கின்றார்கள். அப்போ இந்தியா மாகாண சபை தேர்தலை நடத்த சொல்லி இந்தியாவிடம் கேட்பதை விட இந்தியாவிடம் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். எங்களுடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு தாருங்கள் என்று கேட்கலாம். அதற்கான ஒரு தீர்வினை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்கலாம். ஏனென்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இந்தியாவுக்குள் தான் மூழ்கி கிடக்கின்றது. ஏனென்றால் இந்திய மீனவர்கள் தான் எல்லை மீறி வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அள்ளிச் செல்கின்றார்கள். அப்போ இதை வந்து இந்தியா நாளைக்கு நினைச்சாலும் இப்படி அது கையில் தூசிப்பட்டு தட்டி விடுற மாதிரி உடனே நினைச்சாலும் அந்த பிரச்சனையை இந்தியாவால் தீர்த்து வைக்க முடியும்.
அப்போ அதை இந்தியா தீர்த்து வைக்குமாக இருந்தால் நாங்கள் நம்பலாம், எங்களுடைய அரசியல் உரிமையை இந்தியா பெற்றுத்தரும் என்று நாங்கள் நம்பலாம். ஆனால் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் எதை பற்றி இந்தியாவுடன் கதைக்க வேணுமோ அதை கதைப்பதில்லை, எதை நாங்கள் கேட்க வேணுமோ அதை கேட்பதில்லை. தேவையில்லாத ஒரு விஷயத்தை, அதாவது எதுவும் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விடயத்தை தான் இந்தியாவுடன் யார் வந்தாலும் போய் கதைக்கின்றார்களே தவிர தேவையான விடயத்தை கதைப்பதில்லை. அப்போ எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை இவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. வடக்கு கிழக்கில் பாருங்கள், வடக்கு கிழக்கை வந்து 1 லட்சம் மீனவ குடும்பங்கள் இருக்கின்றது, கிட்ட தன்னளவாக ஒரு கணிப்பு சொல்கின்றது. அப்போ 1 லட்சம் மீனவ குடும்பங்கள் என்றால் இத்தனை லட்சம் மக்கள் என்றதை பாருங்கள். இப்போ எத்தனை லட்சம் மக்கள் என்றதை பாருங்கள். எங்களுடைய நாட்டினுடைய வளம் அதை விட ஒரு இதுக்கு மேல் வடக்கு ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரம். அப்போ இரண்டு எங்களுக்கு இயற்கை தந்த ஒரு பெருஞ்செல்வம் கடல், எங்களுடைய நாட்டுக்கு இயற்கை தந்த ஒரு பெருஞ்செல்வம் கடல் செல்வம். அப்போ அந்த கடற்செல்வம் எங்களுடைய நாட்டுக்கு தந்தது. அதை விட ஒருபடி மேலே எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு அது பெரும் ஒரு செல்வமாக இருக்கின்றது. அது வந்து சூறையாடப்படுகின்றது. அது பற்றி இந்த அரசியல்வாதிகள் கருத்தில் கொள்வதும் இல்லை, அதை பற்றி கதைப்பதும் இல்லை. அப்போ இவர்கள் யாருக்காக இந்த அரசியலை செய்கின்றார்கள், யாருக்காக இந்த அரசியலில் இருக்கின்றார்கள் என்பதை வந்து நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிவரும் காலங்களில் இந்த மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வரணும். எங்களுடைய மக்களுக்கான அரசியலை நாங்கள் கட்டமைக்க வேணும், எங்களுடைய மக்களை பலப்படுத்த வேணும். எங்களுடைய மக்களோடு நின்று கொண்டு தான் நாங்கள் ஏதோ ஒரு விடயத்தை நாங்கள் கையில் எடுக்க வேணும், கதைக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர்கள் ஒரு காலத்தில் பலமாக இருந்தபோது இந்த உலகமெல்லாம் சேர்ந்து எங்களுடன் வந்து பேசினார்கள். நாங்கள் அந்த பேச்சை அந்த காலகட்டத்தில் அது என்ன மாதிரி போனது என்பதை வந்து நாங்கள் விதியா சதியா என்ன மாதிரி நடந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கஷ்டமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்குமே நாங்கள் பலமாக இருந்தால் தான் எங்களுக்கு சாத்தியமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி நாங்கள் பலம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் இப்படியே சிதைவுண்டு அழிந்து போகத்தான் வாய்ப்பு இருக்கின்றது. அதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்க வேணும், அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேணும். இருக்கின்ற இந்த தேவையில்லாத ஆணிகளை பிடுங்கி எறிந்து நாங்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் கட்டமைப்பூடாக புதிய நபர்களை கொண்டு வந்து எங்களுக்கான அரசியலை, உரிமைக்கான அரசியலை முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதை நீங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்கின்றீர்கள். உங்களுக்கு சரியான புரிதல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் எங்களுடைய தாயகத்திலே மக்கள் இவர்களை புறக்கணித்து விட்டார்கள். இந்த தமிழ் அரசியல்வாதிகளை புறக்கணித்து மக்கள் ஏதோ ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த திசையில் இருந்து எங்களுடைய மக்களை மீண்டும் நாங்கள் எங்களுக்குள்ளே கொண்டு வர, எங்களுடைய தாயகத்துக்குள்ளேயே கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கடமை இருக்கின்றது. அதை நாங்கள் தவறவிடும் பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய இருப்பை இழந்து இருப்பை இழந்து நாங்கள் நிற்கதியான நிலையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். அதுதான் இப்போது கூட நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு நாங்கள் வந்து விட்டோம், அரைவாசி வந்து விட்டோம். இனியும் நாங்கள் தாமதிக்காது ஒரு அரசியல், ஒரு புதியதொரு அரசியலை கட்டமைத்து மக்களுக்காக செயல்பட நீங்கள் எல்லோரும் முன்வர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.